உள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம சிவ மகாபுராண கதைகளை தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கான கதைகள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கணபாலன் அவதரித்த கதை. யார் இந்த கணபாலன்? பரம புண்ணியரே, நாங்கள் கேட்ட விஷயங்களுக்கும் நீங்கள் சொன்ன பதில்களிலிருந்து எங்கள் சந்தேகங்கள் நீங்கின. நீங்கள் வியாசரின் சீடர். இதுவரையில் பஞ்சசாயநாத பூஜை உத்தமம் என்றும் இஷ்ட காமியங்களை கொடுக்கத்தக்கது என்றும் சொன்னீர்கள். அதில் சிவ பஞ்சசாதனம், விஷ்ணு பஞ்சசாயதனம், சக்தி பஞ்சாசாயதனம், சூரிய பஞ்சாசாயதனம், கணபதி பஞ்சாசாயதனம் என்ற ஐவகை பூஜைகளையும் பிரதானமாக கூறினீர்கள். கணபதி யாருடைய புதல்வர்? அவருக்கு இத்தனை மகத்துவம் எப்படி ஏற்பட்டது? சிவபெருமான் முதலிய பெருந்தேவர்களுடன் அவர் இருப்பானே, அதிலும் அவரை முற்பட பூஜிப்பது ஏன் என்று முனிவர் கேட்டார். சூதமா முனிவர் அதை கூறினார். புண்ணிய புருஷர்களே, உலகத்தினரின் சுகத்திற்காக நீங்கள் கேட்டதால் அதையும் சொல்கிறேன். சிவபெருமான் பர்வதராஜனின் புதல்வியாக அவதரித்த பார்வதி தேவியை திருமணம் செய்து அழைத்து கொண்டு திருக்கைலை மலையை அடைந்தார். சில காலம் சென்ற பிறகு பார்வதி தேவி தன் தோழிகளாகிய ஜெயை, விஜயை என்பவர்களுடன் விளையாடி கொண்டிருக்கும் போது அத்தோழிகளால் விஜயை என்பவள் பார்வதி தேவியை பார்த்து, அம்மா, சிவபெருமானுக்கும் நந்தி பிரிங்கி முதலிய பிரமத கணங்களுக்கும் கணக்கின்றி இருக்கும்போது உங்களுக்கு கணங்கள் ஒருவரும் இல்லையே. அவர்கள்தான் நம் வாசலில் சிவனாக்கியபடி காவல் செய்கிறார்கள். ஆகையால் அவர்கள் சிவபெருமானின் கட்டளையை ஏற்று நடப்பதை போல உங்கள் கட்டளையை ஏற்று நடக்க மாட்டார்கள். ஆகையால் நமக்கென்று ஒரு சேவகன் இருந்தால் நல்லது என்றனர். தோழியின் வார்த்தையை கேட்டதும் பார்வதி தேவி அதை இரு வார்த்தையாக கொண்டாள். ஒரு நாள் பார்வதி தேவி அந்த புறத்தில் நீராடி கொண்டிருக்கும் போது சதாசிவ மூர்த்தியான சிவபெருமான் அங்கு வந்தார். அவர் நந்தி தேவியின் வார்த்தையை ஏற்றுக்கொள்ளாமல் உள்ளே சென்றார். தோழியின் வார்த்தையை கேட்டதும் பார்வதி தேவி அதை இத வார்த்தையாக கொண்டாள். ஒரு நாள் பார்வதி தேவி அந்த புறத்தில் நீராடி கொண்டிருக்கும் போது சதாசிவ மூர்த்தியான சிவபெருமான் அங்கு வந்தார். அவர் நந்தி தேவரின் வார்த்தை ஏற்றுக்கொள்ளாமல் உள்ளே சென்றார். உள்ளே வந்த அவரை கண்டதும் நீராடி கொண்டிருந்த பார்வதி தேவி நாணமடைந்து நெகிழ்ந்து சென்று தன் தோழி விஜயை கூறியதை சரிதான் என்று நினைத்தாள். எனவே தனக்கு என்று யோகியமான சேவகன் ஒருவன் இருக்க வேண்டியது அவசியம் என்றும் அவன் தன் கட்டளை இன்றி அணுவை கூட தன் அந்த புறத்தில் அனுமதிக்க கூடாது என்றும் எண்ணினாள். தேவி யோசித்து இருக்கையில் கையிலே நீரை எடுத்துக்கொண்டு உடலில் தேய்த்து உருட்டி தன் நாதனான சிவபெருமானின் திருவுருவை தியானித்து அது போலவே பிரணவ சொரூபமாக யானை முகமும் 4 தோள்களும் 3 கண்களும் மங்கள ரூபமும் உடையவராய் வெண்ணிற ஆடையுடுத்தி சர்வ வியாபியாய் விளங்கும் கணன் என்னும் புத்திரனை உருவாக்கி உயிர் கொடுத்து வாயிற்படியில் நிறுத்தி, நீ என் உத்தரவில்லாமல் ஒருவரையும் உள்ளே விடாதே என்று கட்டளையிட்டு நல்ல ஆடைகளையும் ஆபரணங்களையும் கொடுத்து நீ தீர்க்க ஆயுளுடனாக இருப்பாய் என்று ஆசீர்வதித்து நீ என் பிரிய புத்திரன் என்று கூறினாள். உடனே உமாபுத்திரன் தன் தாயை பணிந்து, அம்மா, உனக்குள்ள பணிவிடைகளை எல்லாம் செய்கிறேன் என்றார். அதை கேட்டதும் பார்வதி, நீ இப்பொழுது துவார பாலகனாக இரு என்று ஒரு தண்டத்தை கொடுத்து மகிழ்ந்து முகத்தில் முத்தமிட்டு அன்போடு அணைத்துவிட்டு தன் அந்த புறத்திற்குள் சென்றாள். அன்று முதல் கணதேவர் பார்வதியின் கட்டளைப்படி திருவாயிலில் காவலில் வரலானார். காவல் இருந்தார். ஒரு நாள் உமாதேவி தன் தோழியருடன் நீராடி கொண்டிருக்கும் போது சிவபெருமான் தேவியின் அந்த புறத்திற்கு வந்து உள்ளே நுழைய முயன்றார். அப்போது வாயிற்படியில் காவலில் இருந்த கஜனானர் தன் தாய் நீராடுவதில் உள்ளே போகக்கூடாது என்று சொல்லி தடுத்து தண்டத்தை கையில் எடுத்து கொண்டார். அதை கண்டதும் சிவபெருமான், என்னை யார் என்று நினைத்தாய்? நானே சிவன் என்று சொல்லி மீண்டும் நுழைய முயலும் போது கணபதி கோபித்து கையில் இருந்த தண்டாயுதத்தால் ஓரடி அடித்து, சிவனாக இருந்தால் என்ன, இப்போது ஏன் மீண்டும் போகிறீர் என்று தடுத்தார். உடனே சிவபெருமான் கணபதியை நோக்கி, நீ என்னை அறிய மாட்டாய், நீ மூர்க்கனாக இருக்கிறாய், உன்னை இங்கே அமர்த்தினவர்களுக்கு நான் கணவன் என்று சொல்ல கணபதி மீண்டும் அடிக்க சிவபெருமான் கோபம் கொண்டு பிரம்ம கணங்களை கூவி அழைத்து, இவன் யார், இவன் துடுக்குத்தனத்தை பாருங்கள் என்று சொன்னார். அப்போது பிரம்மதர்கள் துவாரகபாலகராக இருக்கும் விநாயகரை பார்த்து, நீ யார், நீ ஏன் இங்கு வந்தாய், உன் வேலை என்ன என்று கேட்டார்கள். அதற்கு கணனே, நீங்கள் யார், இங்கே ஏன் வந்தீர்கள், தூர போய் விடுங்கள் என்று அதட்டினார். பிரம்மத கணங்கள் அவரை பார்த்து சிரித்து, இவன் யார், பகைவனை போல கடின வார்த்தைகளை பேசுகிறானே என்று ஆலோசித்து மீண்டும் கணபதியை பார்த்து, அப்பனே, நாங்கள் சிவகணங்கள், சிவபெருமான் இட்ட கட்டளையை செய்பவர்கள், உன்னையும் எங்கள் கணத்தையும் சேர்ந்தவன் என்று எண்ணி இருந்தோம். இனி தூர செல், இங்கு இருந்தால் நாசமாவாய் என்று அதட்டினார்கள். இந்த மிரட்டலை பொருட்படுத்தாமல் யானை முகத்தால் வாயிலை விட்டு நகராமல் அங்கேயே இருந்தார். கணங்கள் சிவபெருமானிடம் நடந்தவற்றை சொன்னார்கள். சிவபெருமான் அவர்களை நோக்கி, கணங்களே, நீங்கள் என்ன பேடிகளா, அவனை துரத்துங்கள் என்றார்.
பிரம்மத கணங்கள் மீண்டும் வந்து, கணனே, உன்னை வாயிற்படியில் காவல் வைத்தவர் யார்? எங்களை மதிக்காமல் நீ பிழைப்பாயா? நரிக்கு சிங்காதனம் கிடைத்தது போல் இருக்கிறது. நாங்கள் போர் செய்யும் முன் இங்கிருந்து ஓடி போய்விடு, இல்லையென்றால் மறிப்பாய் என்று மிரட்டினார்கள். அதை கேட்டு கஜனானர் கோபம் கொண்டு கையிலே தண்டாயுதத்தை தாங்கி, இங்கிருந்து போகாவிட்டால் என் பராக்கிரமத்தை காட்டுகிறேன் பாருங்கள் என்று சுழட்டி அடித்தார். இவ்விதம் கணநாதரால் அடிபட்ட சிவகணங்கள் இனி இந்த துவாரபாலகனை எதிர்த்தால் என்ன விளையுமோ என்று பயந்தவர்களாய் சிவபெருமானிடம் விரைந்து சென்று, பெருமானே, அவன் மிகவும் முரடனாக இருக்கிறான், எங்களையெல்லாம் தண்டத்தால் புடைத்தான் என்று முறையிட்டு பணிந்து நின்றார்கள். சிவபெருமான் அவர்களை பார்த்து, அவனோ ஒருவன், நீங்களோ அநேகர். ஒருவன் அடித்தான் என்று இத்தனை பேர் ஓடி வரலாமா? நீங்கள் பிரமத கணங்கள், உங்களுக்கு வீரம் இல்லையா? உடனே சென்று அவனை துரத்தி விட்டு வாருங்கள் என்று புன்னகையுடன் கூறினார். அதனால் பிரம்மத கணங்கள் கணபதியிடம் சென்று, சிறு பிள்ளையை போல பேசுகிறாயே, சீக்கிரம் இவ்விடமிருந்து போகாவிட்டால் எங்கள் பராக்கிரமத்தை காட்டுகிறோம் பார் என்றார்கள். இது போல பல முறைகள் அவர்கள் சொல்லியும் கணபாலர் காவல் இருந்த இடத்தை விட்டு நகரவில்லை. இதற்குள் அந்த புறத்திலிருந்த பார்வதியும் அவளது தோழியரும் கணபாலருக்கு பிரமத கணங்களுக்கும் நடந்த பேச்சுக்களை கேட்டார்கள். இன்றைய தினம் நமது சேவகன் வாயிலை காவல் செய்யாமல் இருந்திருந்தால் சிவபெருமான் மட்டுமின்றி மற்ற பிரமத கணங்களும் நாம் நீராடும் போது நம் அந்த புறத்திற்குள் நுழைந்திருக்கும். அவ்வாறு வந்திருந்தால் நன்றாக இராது. கணன் நல்ல காரியம் செய்தான் என்று பார்வதி தேவியின் தோழிகள் பேசிக் கொண்டிருந்தனர். கணங்களும் கணநாதனுக்கும் வாக்குவாதம் நடக்கிறது. இதுவரை அவன் ஒருவரை கூட உள்ளே விடவில்லை. அவர்களது வாய்ச்சண்டை முற்றி அவர்கள் ஜெயாவது உள்ளே வரக்கூடும், அல்லது வினயத்திலாவது உள்ளே வரக்கூடும். அது கணனை தொந்தரவு செய்வது நம்மை தொந்தரவு செய்தது போன்றதாகும். தாயே, இந்த சமயத்தில் நாம் சிறிது கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்று கூறி தோழி வற்புறுத்தி கூறினாள் பார்வதி தேவியிடம். பார்வதி தேவி கணபதியின் மீது அபிமானம் உடையவளாய், என் நாதராக இருந்தாலும் சிவபெருமான் நம் வாசலில் காவல் இருப்பவனை ஏன் தொந்தரவு செய்ய வேண்டும் சொல்லி அந்த தோழியை கணனிடம் அனுப்பி ஒருவரையும் உள்ளே அனுப்ப வேண்டாம் என்று மீண்டும் கட்டளையிட்டாள். அந்த தோழியும் வெளியே சென்று கணனை கண்டு, நீ செய்யும் கடமை சிறப்பானது, நீ ஒருவரையும் உள்ளே விட வேண்டாம். இந்த பிரமதர்கள் உன்னை ஜெயித்தாவது அல்லது உன்னிடம் நல்வார்த்தை கூறியாவது தான் உள்ளே வருவார்கள், ஜாக்கிரதையாக இரு, இது தேவியின் கட்டளை என்று சொன்னார்கள். உடனே கணபதி தன் தாயின் ஆணைப்படி கட்டியிருந்த ஆடையை இழுத்து கட்டி கொண்டு கிரீடம் தரித்து தொடையை தட்டி, பிரமத கணங்களே, நானோ பார்வதி புத்திரன், நீங்களோ சிவகணங்கள், நாம் இருவரும் சமபாலமாக சேர்ந்தோம், செய்யத்தக்கதை பார்ப்போம். இனி உங்களுக்கு உரிய ஆக்ஜையை செலுத்தி சிவவாக்கியினை காத்து கொள்ளுங்கள். நானும் என்னுடைய தாயின் கட்டளைப்படி நடந்து கொள்கிறேன். நீங்கள் உள்ளே செல்ல வேண்டுமானால் என்னை ஜெயித்தாவது என்னிடம் உத்தரவு பெற்றாவது போக வேண்டும் என்று கர்ஜித்தார்.
சிவகணங்கள் வேறு வழியின்றி சிவபெருமானிடம் மீண்டும் ஓடி அவரை வணங்கி நடந்தவையற்றெல்லாம் சொன்னார்கள். அதை கேட்டதும் சிவபெருமான் யோசிக்கலானார். நாம் உத்தரவு பெற்று உள்ளே சென்றால் பெண் கட்டளைக்கு உட்பட்டவராவோம். ஆகையால் நாம் அனைவரும் போர் புரிய வேண்டுவதே முறை. எவ்வாறாயினும் முடியட்டும் என்று முடிவு செய்து சிவபிரமத கணங்களை நோக்கி, நீங்கள் பிரம்மத கணங்களாக இருந்தும் போர் செய்வதை விட்டு வேண்டிக் கொள்வது யுத்தம் அல்ல. பார்வதியின் செயல் நன்றாக இல்லை. அதற்குரிய பயனை அவளும் அனுபவிப்பாள். யுத்தம் செய்ய வேண்டுவதே யுக்தமானது என்றார். கணபாலர் போர் புரிந்த கதை. நாம தெரிஞ்ச வரைக்கும் விநாயகர் கதை உங்களுக்கு வேற மாதிரி இருந்திருக்கும். பட் இந்த புராணத்துல இவருடைய கதையை வேற மாதிரி கொடுத்திருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் பார்வதி தேவி காவல் காக்க விநாயகரை உருவாக்கியிருக்காங்க. சிவபெருமான் உள்ள போறதுக்கு முயற்சி பண்றாரு. பட் பார்வதி தேவி வந்து அவங்களுக்கு கட்டளையிட்டதுனால கணபதி வந்து விடலை. ஸோ எல்லாரும் சொல்லி அவர் கேட்காதனால அவர் தலையை துண்டிச்சு யானை தலையை வச்சுதான் நாம கேள்விப்பட்டோம். பட் இப்போ இதுல வந்து வேற மாதிரி இருக்கு. சிவபெருமானின் கருத்திற்கிணங்க பிரம்மத கணங்கள் யுத்தம் செய்வதே தக்கது என்று போர் செய்ய ஆயத்தமானார்கள். அவர்கள் யாவரும் ஆயத்த பணிகளாய் கணபதியருக்கு இடத்தை அடைந்தார்கள். அவர்களை கண்ட கணபதியும் போராட்டத்திற்கு தயாராக அவர்களை பார்த்து, சிவனாரின் கட்டளைப்படி பரிபாலிப்பவர்கள் எல்லாம் வரலாம். நானோ சிறுவன், தனியன், தாயின் கட்டளை ஏற்று நடப்பவன். பார்வதி தேவியோ தனது புத்திரனான என் பலத்தை பார்ப்பாள். சிவபெருமானே உங்கள் பலத்தை பார்க்கட்டும். பலவந்தர்கள் பாலனமாகிய நம்மளுடைய யுத்தத்தை நமது தலைவர்களாகிய சிவ பார்வதிகள் பார்க்கட்டும். நானும் இதுவரையில் யுத்தம் செய்தவன் அல்ல. இப்பொழுது போருக்கு வருகிறேன். ஆயினும் இறுதியில் உங்களுக்கு நாணமே உண்டாகும். நாம் இருவருமே ஜெயிப்போம் என்று தோற்றுவிட்டோம் என்றோ நினைக்க வேண்டாம். நீங்கள் வெற்றி பெற்றால் சிவபெருமான் வெற்றி பெற்றவராவார். நான் வெற்றி பெற்றால் பார்வதி தேவியை வென்றவர் என்று நினைக்க வேண்டும் என்றார். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.